மந்திரவாதி உயிர் கிளி இருக்கிற மாதிரி என்ற உசுல இருந்து நாய் கேட்டிருக்கிறான் இப்ப எல்லாம் பூரை பார்த்தா துரத்துரும் போது தோணுது கரண்ட் மருந்து பார்த்தா கார் தூக்கணும் போது தோணுது சொல்றான் மனித வெளியே போய் தந்தா நிம்மதி இருக்க முடியுதா அப்பவும் சொல்றேன் இப்போவும் சொல்றேன் அவனை உலகத்தை பாக்குறது இதுவே உனக்கு கடைசி நாள் திரும்ப நாயோட வரல அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே நாள் இதே மணிக்கு உனக்கு தேவசம் தான் போனாயே ஒப்ப நாயோட திரும்பி வானாயே

உங்களுக்கு என்ன மாமா நான் குறை வச்சேன் வரும்போது காஞ்சி கருவாடு மாதிரி வந்தீங்க இப்ப தின்னு உங்க மாமா மாயாவி மாதிரி ஆயிட்டீங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்து அப்புறம் சேர்த்து போயிருங்க மாமா மாமா அது மாமா என்ன பகல்கார பொட்டநாயை போட்டு போக போறீங்க அண்ணா அது நாய்ங்களா அண்ணா நல்ல வேலை குசிப்பு விட்டீங்க பத்து நிமிஷம் என்ன பாக்காம விட்டுருந்தீங்க பத்து பட்டிக்கு நாற்று மறுத்து போயிருக்குங்கண்ணா ஐயோ நாய் பையன் என்ன பொற முட்டானு

நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எல்லாம் சரியாகும். இன்ஜெக்ஷன் போட்டா மச விட்டு போயிடுங்களா? ஐயோ மசக்கு சேல ஒண்ணு இல்ல. முதல்ல வீட்டுக்கு வாங்க. நான் முதல்ல போய் அந்த நாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறீங்க அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட இன்ஜெக்ஷன் போட்டுக்குறேன். பக்கல்ல குனிஞ்சி உட்கார்றீங்களே, உங்க மச்சான் பார்த்தாருன்னா, "ஏய், கால்லீ சாராதி காலை கி அடிச்சண்ணா, இந்த மச்சான் எம். ரமோ." போய் முடிய போகுதோ. ஆ, அ. நீ எது கொஞ்சம்மா வயிறு வெடிக்கிப் போகுது

இனி அவன் வரமாட்டாயா அவன் எனத்தோட இனமா ஐக்கியமாயிட்டான் இனிமே அவன் மனுஷனா மாறதுக்கு வாய்ப்பே இல்ல வாங்க போலாம் And that I